அடியேன் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆடிப்பூர உற்சவத்தை முன்னிட்டு ஸ்ரீரங்கம் வெளியாண்டாள் சன்னதியில் இன்றைய சேவை ஆண்டாள் நாச்சியார் கள்ளழகர் கோலத்தை சாற்றி கொண்டுள்ளார். மிக அற்புதமாக நமக்கு சேவை சாதிக்கிறார். அழகர் வேட்டைக்கு புறப்படும் அழகான திருக்கோலம், கையிலே கோல் வைத்திருக்கிறார், அதாவது கம்பு, சங்கு சக்கரத்தோடு ஆண்டாள் நாச்சியார் சாட்சாத் அந்த கள்ளழகர் போலே சுந்தர வடிவுடையவனாக காட்சியளிக்கிறாள். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த நாச்சியார் திருமொழி, அதில் ஒன்பதாவது திருமொழியில் திருமாலிருஞ்சோலை அழகரை வழிபடுகிறாள். சிந்தூர செம்படி போல் திருமால் இருஞ்சோலை எங்கும் இந்திர கோபங்களே எழுந்தும் பறந்திட்டனவாள் மந்தரம் நாட்டி அன்னு மதுர கொழுசாறு கொண்ட சுந்தர தோளுடையான் சுழலையில் நின்று உய்துங்கொலோ போர்க்களிரு பொறும் மாலிரும் சோலை அம்புறவில் தார்கொடி முல்லைகளும் தவழ நகை காட்டுகின்ற கார்கொள் பிடாக்கள் நின்று கழறி சிரிக்கத் தரையேன் ஆர்க்கிடுகோ தோழி அவன் தார் செய்த பூசலையே. கரிவிளை ஒன்மலர்காள் காயா மலர்காள் திருமால் உருவொளி காட்டுகின்றீர் எனக்கு உய்வழக்கொன்னு உரையீர். திருவிளையாடு தின்தோள் திருமாலிரும் சோலை நம்பி வரிவளையில் புகுந்து வந்தி பத்தும் வழக்குளதே. பொய்ம்பொழில் வாழ்குயில்காள் மயில்காள் ஒன் கருவிளைக்காள் வம்பக் களங்கனிகாள் வண்ண பூவை நறுமலர்காள் ஐம்பெரும் பாதகர்காள் அணிமாலிரும் சோலை நின்ன எம்பெருமானுடைய நிறம் உங்களுக்கு என் செய்வதே. துங்க மலர்பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்ன செங்கண் கருமுகிலின் திருவுரு போல் மலர்மேல் தொங்கிய வண்டினங்காள் தொகு பூஞ்சுனைக்காள் சுனையில் தங்கு செந்தாமரைகாள் எனக்கோர் சரஞ்சாற்றுமினே. நாறு நறும்பொழில் மாலிரும் சோலை நம்பிக்கு நான் நூறு தடாவள் வெண்ணெய் வாய் நேர்ந்த பராவி வைத்தேன் நூறு தடா நிறைந்த அக்கார வடிசல் சொன்னேன். ஏறு திருவுடையான் இன்று வந்து இவை கொள்ளுங் கொலோ. நாறு நறும்பொழில் மாலிரும் சோலை நம்பிக்கு நான் நூறு தடாவள் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன். நூறு தடா நிறைந்த அக்கார அடுசல் சொன்னேன். ஏறு திருவுடையான் இன்று வந்து இவை கொள்ளும் கொலோ.
இன்று வந்து இத்தனையும் அமுது செய்திடப் பெறில் நான் ஒன்று நூறாயிரமாகக் கொடுத்துப் பின்னும் ஆலும் செய்வன். தென்றல் மணங்கமழும் திருமாலிருஞ் சோலை தன்னுள் நின்ற பிரான் அடியேன் மனத்தே வந்து நேர்படிலே. காலை எழுந்திருந்து கரிய குருவிக் கணங்கள் மாலின் வரவு சொல்லி மருள் பாடுதல் மெய்ம்மை கொலோ. சோலை மலைப் பெருமான் துவாராபதி எம்பெருமான் ஆலின் இலைப் பெருமான் அவன் வார்த்தை உரைக்கின்றதே. கோங்கலரும் பொழில் மாலிரும் சோலையில் கொன்றைகள் மேல் தூங்கு பொன் மாலைகளோடு உடனாய் நின்னு தூங்குகின்றேன். பூங்கொள் திருமுகத்து மடுத்தூதிய சங்கொலியும் சார்ங்கவெள் நாணொலியும் தலை பெய்வது எஞ்ஞான்று கொலோ. சந்தொடு காரகிலும் சுமந்து தடங்கள் பொருது வந்தி இழியும் சிலம்பாருடை மாலிரும் சோலை நின்ன சுந்தரனை சுரும்பார் குழற்கோதை தொகுத்துரைத்த செந்தமிழ் பத்தும் வல்லார் திருமால் அடி சேர்வர்களே. சந்தொடு காரகிலும் சுமந்து தடங்கள் பொருது வந்தி இழியும் சிலம்பாருடை மாலிரும் சோலை நின்ன சுந்தரனை சுரும்பார் குழல் கோதை தொகுத்துரைத்த செந்தமிழ் பத்தும் வல்லார் திருமால் அடி சேர்வர்களே.
திருமாலிருஞ்சோலை நம்பி அழகருக்கு ஆண்டாள மிகவும் பிடிக்குமாம். கல்வெட்டுகளில் கூட நம் கோதா என்று எழுதியிருக்கிறதாம். சுந்தர தோளுடையான் திருமாலிருஞ்சோலை நம்பியை நாம் சேவித்து அவனுடைய அருளை பெறுவோம். ஆண்டாள் நாச்சியாரின் அருளையும் பெறுவோம். நன்றி.